அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகம் ஓட்டம், அழுத்தம், கவலை, பயம் ஆகிய அனைத்தும் நிரம்பியதாக தான் இருக்கு. மனசு அமைதியா இருக்கிற ஒரு நிமிஷம் கூட இன்றைக்கான வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அரிதா போயிருச்சு. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹூ வ தஆலா இந்த மனுஷனின் மனசை எப்படி அமைதியா இருக்கணும் அப்படின்னு குர்ஆன்ல தெளிவா சொல்லியிருக்கிறான். இந்த வீடியோல மன அமைதிக்கும் சபர் அதிகரிக்கவும் குர்ஆன்ல இருந்து 5 தினசரி பழக்கங்களை நாம பார்க்க போறோம். இந்த வீடியோ முடியும் போது உங்க மனசு சின்ன அளவுக்காவது லேசா ஆகணும்னு நான் அல்லாஹ்விடம் துஆ செய்கிறேன். ஃபர்ஸ்ட் பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குர்ஆன் ஓதுதல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், அலா பி திக்ரில்லாஹி தத்ம இன்னுல் குலூப். அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் தான் உள்ளங்கள் அமைதியடைகின்றன என்று. நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது முதல்ல குர்ஆன்ல இருந்து தான் நாம தூரமா போறோம். ஆனா டெய்லி ஒரு 5 நிமிஷமாவது ஒரு பக்கத்தை அமைதியா உட்கார்ந்து குர்ஆனை ஓதுங்க. புரியலைன்றாலும் பரவாயில்லை, அந்த சப்தமே உங்க மனசுக்கு ஒரு மருந்தா இருக்கும். டெய்லி ஒரு பக்கம், குறைந்தது ஒரு பக்கம் குர்ஆன் ஓதுவதை வழக்கமாக ஆக்குவோமாக. இரண்டாவது திக்ரு அண்டு இஸ்திஃபார். கவலை அதிகமா இருக்கிற நேரத்துல, மனசு சோர்ந்து போகிற நேரத்துல அப்ப நம்ம நாவுல என்ன இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்தக்ஃபிருல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திக்ரு கண்டிப்பா நம்ம நாவுல இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இஸ்திஃபார் அதிகமா செய்யறவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கவலையிலிருந்து வெளியேறும் வழியை காட்டுகிறான் என்று. நம்முடைய பிரச்சனைகள் பெருசாக இல்லை, ஆனா நம்ம மனசு தான் ரொம்ப சோர்ந்திருக்கு. எனவே டெய்லி நாம 100 முறை இஸ்திஃபார் செய்வதை வழக்கமாக்கி கொள்வோமாக. அப்புறம் நம்ம என்ன வேலையில இருந்தாலும் நம்முடைய நாவு அல்லாஹ்வுடைய திக்ரிலேயே இருக்கிறதுக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. மூன்றாவதாக நாம அந்தந்த வக்துல நாம தொழுகையை தொழுகணும். தொழுகை ஒரு கடமை மட்டும் இல்லை, அந்த தொழுகை நம்ம மனசுக்கு ஒரு அமைதியை தரக்கூடியது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், தொழுகையின் மூலம் பொறுமையை தேடுங்கள் என்று. நம்ம மனசு உடைஞ்சிருக்கும் போது, யாருக்கும் சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருக்கும்போது தொழுகைதான் நம்மளுக்கு ஒரு ஆதரவு. நம்முடைய கண்ணீரை அல்லாஹ்வுடன் எடுத்து செல்லும் ஒரு பாலம்தான் இந்த தொழுகை. எனவே டயத்துக்கு நேரத்துக்கு நேரம் வக்து மாறாம அந்தந்த நேரத்துல நாம தொழுகையை பேணி தொழுது வருவோமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட மனசை விட்டு பேசுறதுக்கு ஒரு சிறந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சஜிதா தான். ஆகவே தொழுகையை நாம பேணி தொழுது சஜிதாவில் அதிகம் அதிகம் துஆ செய்வோமாக. நான்காவதாக தவக்குல்.
நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் நாம கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம எதையுமே கண்ட்ரோல் பண்றது இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹூ வ தஆலா தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் உள்ளவன். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைங்க, அவனே போதுமானவன். கவலைகள் வரும்போது இந்த வார்த்தையை மனசுல சொல்லுங்க, யா அல்லாஹ், நான் முயற்சி செய்கிறேன், முடிவை உன்னிடமே ஒப்படைக்கிறேன் என்று. ஐந்தாவதாக சபர். சபர் அது ஒரு அமைதியை தாங்கிக்கிறது இல்லை, அது அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோடு நிலைத்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமை உடையவர்களோடு இருக்கிறான் என்று. நீங்க தனியா இல்ல, உங்க கண்ணீரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்து கொண்டே இருக்கிறான். ஆகவே நீங்கள் எந்த காரியமா இருந்தாலும், எவ்வளவு பெரிய கஷ்டங்களா இருந்தாலும் பொறுமையை கடைபிடித்து வாழ்ந்து வாருங்கள். யா அல்லாஹ், எனக்கு நீ பொறுமையை தந்தருள்வாயாக என்று தினமும் தொழுகையில் துஆ கேளுங்கள். என் அன்பான சகோதர சகோதரிகளை, இந்த 5 பழக்கங்களை ஒரே நாள்ல நம்ம பெர்ஃபெக்டா செய்யணும்னு இல்லை, ஒன்னொன்னா செய்ய ஆரம்பிங்க. இன்னைக்கு ஒரு அமல், நாளைக்கு இன்னொரு அமல் என்று இந்த 5 அமலையும் உங்க பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் நேர்வழியை காட்டுவானாக. யா அல்லாஹ், எங்க மனசுக்கு அமைதியை தந்தருள்வாயாக, எங்களுடைய கவலைகளை நீக்கி எங்களுக்கு பொறுமையையும் தந்தருள்வாயாக, ஈமான் மற்றும் மன நிம்மதியை தந்தருள்வாயாக என்று துஆ செய்தவளாக இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்க மனசுக்கு சின்ன அளவுக்காவது நிம்மதி தந்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Way to janna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மன அமைதியையும் நிம்மதியையும் தந்தருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.